பிரியமானவர்களே, காலை வேளையிலே 105ஆம் சங்கீதம் அதில் 7வது வசனம் 8வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர், அவருடைய நியாய தீர்ப்புகள் பூமி எங்கும் விளங்கும். 1000 தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையையும் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. 1000 தலைமுறை மட்டும் ஆபிரகாமுக்கு அவர் பண்ணின உடன்படிக்கையை, ஈசாக்குக்கு அவர் கொடுத்த ஆணையை அவர் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் இந்த காலையில் ஆண்டவர் எனக்கு எவ்வளவு வாக்குத்தத்த வார்த்தைகளை கொடுத்தார், வாக்குத்தத்தமெல்லாம் கொடுத்த ஆண்டவர் ஏன் எனக்கு இப்படி ஒரு இழப்பு, ஏன் எனக்கு இப்படி ஒரு இழப்பு என்று வேதனையோடு ஒருவேளை நீங்கள் இருக்கலாம். ஒரு முறை பாளையங்கோட்டையிலே குலவணிகரபுரம் என்று ஒரு பகுதி, அருமையான ஒரு ஐயாவை போய் என் மனைவி இறந்து விட்டார்கள், அவர்களை ஆறுதல் சொல்வதற்காக நாங்கள் போயிருந்தோம். அந்த ஐயாவோடு பேசி கொண்டிருந்த பொழுது ரொம்ப அவர் நல்ல வயதான மனிதர், நல்ல திடகாத்திரமான மனிதர். அவர் புல்லட்டில் தான் வருவார். அவர் பார்க்குற மாதிரி ஜெய்ஜாண்டிக்கா இருப்பார். நான் ஒரு சிறு குழந்தையை போல் அழுதார். சொன்னார், காலையில் குலவணிகபுரம் சிஎஸ்ஐ திருச்சபையை சேர்ந்தவர்கள் முதலாம் மணி அடித்தது, 5 மணி ஆராதனைக்கு என் மனைவி என்னை கொண்டு போய் ஆலயத்தில் விட்டுருங்கன்னு சொன்னான். ஆட்டோ வர சொல்லி தினமும் ஆட்டோவில் தான் நான் கொண்டு போய் ஆலயத்துக்கு நாங்கள் போவோம் வருவோம். அன்றைக்கும் ஆலயத்திற்கு நாங்கள் போவதற்கு 2 பேரும் தயாரானோம். ஆட்டோவில் ஏறி ரோடு வரைக்கும் வந்தோம். எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, நீ சர்ச்சுக்கு போன வீட்டுக்கு போவோன்னு சொன்னான். திரும்ப ஆட்டோவில் வந்து வீட்டுக்குள்ளே இறங்கி கொஞ்ச நேரம் படுக்கிறேன்னு படுத்தா, அடுத்த வினாடி அவளை கர்த்தர் எடுத்து கொண்டார். பிரதர், என்னை கையிலிருந்து அவர் ஆண்டவர் அப்படி பறிச்சுக்கிட்டு போன மாதிரி போயிட்டார். என்னால் அதை தாங்கவே முடியவில்லை என்று சிறு குழந்தையை போல அழுதார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிற காரியம், பயப்படாதே. உனக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த உடன்படிக்கையை நினைவு கூறுகிற தேவன். 1000 தலைமுறை மட்டும் அவர் கைவிடாத தேவன்.
கைவிடாத தேவன். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற உடன்படிக்கை, அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வார்த்தைகள், அவைகளை ஒரு நாளும் ஆண்டவர் விட மாட்டார். அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு நான் உன்னை கைவிடுவதில்லை. அருமையான பிள்ளைகளே, காலையிலே அவருடைய கிருபையினாலே அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா உடன்படிக்கை அல்லது வாக்குத்தத்த வார்த்தைகளை அவர் நினைவு கூர்ந்து இப்பொழுது உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அவரிடத்துல ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பிதாவே, எத்தனையோ இழப்புகளுக்கு நடுவிலே மனிதர்களை வழி நடத்தி கொண்டே வருகிறீர். எங்கள் வாழ்க்கையில் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை, உடன்படிக்கையை 1000 தலைமுறை மட்டும் நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறபடியினால் நன்றியோடு ஸ்தோத்திரம். போதும் உம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்தும், விசுவாசத்தில் அவர்களை கனப்படுத்தும், உறுதிப்படுத்தும். நீர் அவர்கள் கரம் பிடித்து நாள் முழுவதும் நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.